Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இன்று நேயர்களுக்காக இணைந்திருப்பவர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். சீமான் அவர்கள் பிரபாகரன் அவர்களை சந்திச்சாரா இல்லையா? அந்த புகைப்படம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற மாதிரி புகைப்படம் வந்து உண்மையா பொய்யான்னு சொல்லி ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்த நிலையில வந்து நான் வந்து பிரபாகரன் அவர்களை சந்திக்கவே இல்லை, அந்த புகைப்படத்தில் இருக்கிறது நானும் கிடையாது அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களே வந்து சொல்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
நான் ஏற்கனவே சொன்னேன், அந்த ஃபோட்டோவெல்லாம் ஃபேக்குன்னு நான் கா காலாகாலமாக சொல்லிட்டு இருந்தேன். நீங்களாம் தான் ஆயிரக்கணக்கான கேள்வி கேட்டு என்ன முட்டாளுங்கிற மாதிரிலாம் கா ப்ரொஜெக்ட் பண்ணீங்க. அன்றைக்கி என்ன நம்பாத ஆட்கள் அதே ஆட்கள் தான் வந்து இப்போ கேட்குறீங்க, என்ன சார் சொல்கிறீங்கன்றீங்க. நான் ஆரம்ப காலத்துலேருந்தே சொல்லிட்டு இருந்தேன். இன்றைக்கி நான் தான் சொல்கிறேன். என்னைக்கு சீமான் வந்து பிரபாகரனை பற்றி பேச ஆரம்பித்தாரோ அப்போவே நான் சொல்லிட்டேன், அவர் பிரபாகரன் அவர் பார்த்ததே கிடையாது, போய் பேசுகிறாரு என்ன மூணு வருஷமாக நான் சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கு அதுக்கான ஆதாரங்கள் வருது.
ஆனா பார்த்துருக்குறாங்கன்னு சொல்றாங்களே, பார்த்துருக்குறாங்கன்னு திமுகவினர் கூட சொல்றாங்க.
அவர் காட்டினதெல்லாம் அந்த பார்த்தாருங்கிறது உண்மைங்க. பத்து நிமிஷம் பார்த்தாரு, அவ்வளோதான் அவருடைய தொடர்பு. பாரதி ராஜா அரேஞ்ச் பண்ண ஒரு இதில் வந்து சினிமாக்காரர்கள் ஒரு அஞ்சு பத்து பேரை கூட்டிகிட்டு போய் அவர்கிட்ட அறிமுகப்படுத்தின போது அதில் ஒருத்தர் இவர், அதுதான் இவர் பண்ணது. அப்போ அவர் புகைப்படம் எடுத்துக்கிட்டாராங்கிறது கூட சந்தேகம். ஏன்னா அந்த புகைப்படங்கள்ல எல்லாம் பிரபாகரன் வந்து மிலிட்ரி உடையில் இருக்கார், இராணுவ உடையில் இருக்கார். அவர் தமிழ்நாட்டில் இருந்தவங்களும் இராணுவ உடையில் இருக்கலை. பாரதி ராஜா அவர் அறிமுகப்படுத்தியிருந்தால் தமிழ்நாட்டில் தான் அறிமுகப்படுத்தி இருக்கணும். அந்த டைமில் அவர் ஃபோட்டோ எடுத்திருந்தாங்க, இராணுவ உடையில் இருந்த பிரபாகரன் அவர் பார்த்துருக்க முடியாது. பிரபாகரன் தமிழ்நாட்டை விட்டு போய் சில வெற்றிகளை பெற்ற பிறகு தன்னை வந்து ஈழத்தினுடைய ஜ ஒரு தலைவராகவே அறிவித்து கொண்ட பிறகு அதுக்கப்புறம் தான் அவர் வந்து அந்த இந்த உடைகள்லாம் போட ஆரம்பித்தார். அந்த ஜனாதிபதி மாதிரியே எடுத்துக்கிட்டார். ஒரு அரசாங்கமே நடத்தினார். இப்போ ஒரு இணையான சிங்களத்துக்கு இணையான ஒரு அரசாங்கத்தையே நடத்திக்கிட்டு இருக்கிற அளவுக்கு ஒரு வளர்ந்த பிறகு தான் அந்த உடைகள்லாம் அவர் அணிய ஆரம்பித்தார். அதனால் அந்த டைமில் அவர் அங்கே போயிருந்தாக்கா பாரதி ராஜா அறிமுகப்படுத்துகிற போது அந்த படத்தை எடுத்திருக்க முடியாது. இவர் அதுக்கப்புறம் இல இலங்கைக்கு போனது எதில் போனார், ஏன் போனாருங்கிறதெல்லாம் எந்த தகவலும் இல்லை. அவராக சொல்கிறாரு, கா படகோட்டிக்கிட்டு போனேன், அது பண்ண இது பண்ணன்றாரு. என்ன ஆதாரம்? புகை நேற்று கூட ஒரு ஒரு யூடியூபர் வந்து எனக்கு படமெல்லாம் காட்டினார். அவர் துப்பாக்கி இப்படி வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி. அவர் நான் சொன்ன ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, இதே ஃபோட்டோவை நான் இருக்கிற மாதிரி எடுக்கலாம், ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்குது, என்னுடைய கண்டுபிடி தான் பேசுகிறேன், அஞ்சு நிமிஷம் இருங்க, என்னுடைய கம்ப்யூட்டர் டிபார்ட்மெண்ட்டில் சொன்னால் உடனே இவங்க பண்ணி கொடுத்துருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நீங்களும் அது மாதிரி வச்சு எடுத்துக்கலாம், எல்லாருமே பிரபாகரனோட போகிற களத்தில் இருந்த மாதிரி நம்ம காட்டிக்கலாம், ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, போயிட்டார். இந்த புகைப்படங்கள்லாம் இன்றைக்கி வந்து ஆதாரமாக எடுக்க முடியாது. புகைப்படங்கள்லாம் ஆதாரமாக எடுக்கிறதுக்கு வழியே இல்லை. ஏன்னா இன்றைக்கி எவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்துருக்குது, ஆட்களே தேவையில்லை.
அந்த புகைப்படத்தை எடிட் பண்ணி கொடுத்தாரே வந்து சொல்றாரு, நான் தான் வந்து எடிட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
அவங்க இவர் தான் அவருடைய க அதுக்கு தான் அவருக்கு விளக்கம் சொல்கிறாரு.
பதினஞ்சு வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னு கேக்குறாரு.
இதுவரை நான் சும்மா ஒரு பெரியாரெல்லாம் இது பண்ணிட்டு போனதுனால என்னால் ஏற்றுக்க முடியல, அதனால தான் நான் கொடுத்துட்டேன் அப்படின்னாரு. இதுவரையிலும் அந்த ரகசியத்தை காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இவருடைய வாய் ஓ ஓவராக துள்ள ஆரம்பித்த உடனே இதை கொடுத்துருக்காங்க. பட் சீமானுக்கு நெருக்கமானவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் ஒன்றும் பெரியாரை வந்து காரண காரியம் இல்லாமல் பேசலை, அதில் அவருக்கு மிகப்பெரிய லாபம் இருக்குதுங்கிறாங்க. கேள்விப்பட்ட அளவில் ஈரோடு தேர்தலில் வந்து அவர் அவர் கட்சி ஜெயிக்கிறதுக்கான ஏற்பாடுகள் ஒன்றிய அரசு மூலமாக நடந்துக்கிட்டு இருக்கிறதா தான் தகவல். அதுக்கு ஆதாரம் என்னன்னாக்கா, நேற்று ராத்திரி சொல்கிறார் பெரியார் அது இதுன்னு இஷ்டத்துக்கு சொல்கிறாரு. மறுநாள் காலையில் மாநில கட்சியாக தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து அனௌன்ஸ் பண்ணுது. அவ்வளோ குயிக்காக ஆறு மணி நேரத்தில் ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது அவர் டெபாசிட் தான் கிடைக்கும்னு நினச்சேன். ஆனால் பார்த்தா வெற்றியை அடைஞ்சிருவாருங்கிற மாதிரி தெரியுது. அந்த வெற்றியை வச்சு என்ன சொல்ல போகிறாங்கன்னா, பெரியாரை கேவலப்படுத்தி விட்டு கே பெரியார் மண்ணிலேயே வெற்றி பெற்ற சாம வெற்றி பெற்றிருக்கார் ஆர்எஸ் எங்களுடைய ஆதரவாளர்னு சொல்லி ஆர்எஸ்எஸ் அவங்க பேசுறதுக்கு வசதியாக இருக்கும். அதுதான் அடுத்த, நீங்கள் அடுத்தபடி என்ன பேட்டி காண வருமோ அதை தான் கேட்க வருவீங்க.
ஆனால் சீமான் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து பெரியாரை இவ்வளோ இது பண்ணி பேசுகிறேன்ல, நீங்கள் இந்த மாதிரி வந்து வெறுத்து பேசுகிறாரு, பெரியாரை வெறுத்து பேசுகிறாருன்னு சொல்லி நீங்கள் வந்து ஓட்டு வாங்கிட முடியுமா அப்படின்னு சொல்லி திமுகவுக்கு நேரடியாகவே சவால் விடுறாரு.
அதுதான் அங்கே ஏற்பாடு ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதெல்லாம் தெரிஞ்சதுனால தான் அந்த தைரியமாக சவால்லாம் விட ஆரம்பிக்கிறார். இதைத்தான் நான் சொல்கிறேன். அவர் அன்னைக்கே சொல்லிட்டாங்க, சும்மா அவர் பேசலை, அதில் பெ பெரிய லாபம் இருக்குது அவருக்கு. ஆக கண்டிப்பாக அவர் ஜெயிப்பார், அதில் எந்த சந்தேகம். அது உடனே பாருங்களேன், நம்ம சொல்லி முடிஞ்ச நேற்று நேற்று ஆனால் அதை இவர் சொல்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்லிட்டேன், அதை எல்லாத்தையும் வந்துருச்சு. ஆக பாருங்க, நாம் சொல்கிறதெல்லாம் அப்படியே நடக்குது. அவரை அவர் சீமா பிரபாகரன் அவர் பார்த்ததே இல்லைன்னு அதுக்கு ஆதாரங்களை இப்போ கொடுக்குறாங்க. பெரியாரை பற்றி பேசுறது ஒரு ஆதாயத்தோடு தான் அவர் பேசியிருக்காருதுக்கு அந்த ஆதாயங்கள் வந்துக்கிட்டு இருக்கு.
நான் பெரியாரை எதிர்க்கலாம் கிடையாது, நீங்கள் பெரியார் மட்டும்தான் சமூக நீதி பேசினாரு, பெரியார் மட்டும்தான் வந்து பெண்ணிய பெண்களுக்காக ஆதரவாக நின்னாருன்னு சொல்கிறது தான் நாங்கள் வந்து எதிர்க்கிறேன் அப்படிங்கிறாரு.
இந்தியாவுடைய சுதந்திரத்தை வந்து காந்தி தான் கேட்டாரா? இந்திய மக்களே கேட்டாங்க, காந்தியினுடைய தலைமையில் கேட்டாங்க, காந்தியை முன்னிலைப்படுத்தினாங்க. சுபாஷும் கேட்டார். சுபாஷ் மக்களில் ஈடுபடலை, ஒரு குறிப்பிட்ட பகுதியில் தான் ஈடுபட்டார். காந்தி ஈடுபட்ட அளவுக்கு சுபாஷ் ஈடுபடலை. அதனால் இது மாதிரி தான் எல்லா போராட்டங்களும் அப்படித்தாங்க. கம்யூனிஸ்ட் வந்து லெனினா சொன்னார், கார்ல் மார்க்ஸ் சொன்னார். கார்ல் மார்க்ஸ் புத்தகத்தை எழுதிட்டு போயிட்டார். அதை ப்ராக்டிக்கலாக கொண்டு வந்தவர் லெனின். அவர் ப்ராக்டிக்கலாக கொண்டு வந்து வச்சு ஒரு நாட்டையே பிடிக்க முடியும்னு காட்டினவர் ஸ்டாலின். ஆனால் எடுத்தாக்கா க கம்யூனிஸ்டுடைய தந்தை யாருன்னு கேட்டாக்கா கார்ல் மார்க்ஸ் தான் நம்ம சொல்லி ஆகணும். அதுதான் சித்தாந்தத்தினுடைய லட்சியம். இதெல்லாம் வந்து புரியாத ஜனங்கிட்ட பேசலாம். அப்படி இன்னைக்கு நீங்கள் நினைக்கிற அளவுக்கு மக்கள் தெரியாமல் இல்லை. பெரியார் மட்டுமே அல்ல, பெரியார் வந்து அதை வேகத்தை கொடுத்தார், அந்த லட்சியங்களுக்கு வேகத்தை கொடுத்தார்.
ஜஸ்டிஸ் பார்ட்டி வந்து ஆட்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஆட்சியில் இருந்தபோது பெண் பெண் விடுதலைங்கிறதுக்காக அன்னைக்கு இருந்த அமைச்சர் சுப்பராய என்னமோ அவர் அவர் பேர் மறந்துட்டேன், கல்வி அமைச்சராக இருந்தார். அவர் தான் வந்து பெண்கள் படிக்கணும்னு கொண்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் சனாதன உச்சகட்டத்தில் இருந்த நேரம் வெள்ளைக்காரர்களுடைய செக்ரட்டரி, அவங்களுடைய ஆலோசகர்கள், அட்வைசர்ஸ் எல்லாமே பிராமணர்களாக ரொம்ப வழிஞ்ச நேரம். மணிப்பிரவாளத்தை தமிழில் பேசுகிறதே கேவலம். மணிப்பிரவாளத்தில் இது பண்ணார். தம்முடைய ச வரலாறுகளெல்லாம் அழித்து ஒழிச்சு எல்லாமே எங்களால் தான் நடந்துன்னு சொன்ன நேரம். மகாபலிபுரத்தை கட்டியவர் வந்து கோவிந்தசாமி ஐயருங்கிற மாதிரி எல்லாம் எழுதின காலம். அந்த நேரத்தில் ஜஸ்டிஸ் பார்ட்டி வந்து அனைவரும் படிக்க வேண்டும் என்ற இலவச சத்துணவு, பள்ளிக்கூடத்துக்கு வந்தால் சோறு போடுறேன் அப்படின்னு சொன்னதும், பெண்கள் படிக்க வரணும்னு சொல்லி பெண்களுக்கான கல்வி கல்விச்சாலைகளை ஆரம்பித்து திறந்து வச்சது எல்லாமே அவர் தான். அந்த நேரத்தில் பெரியார் அவங்களோட நின்னார், என்னுடைய முழு ஆதரவு உண்டுன்னு சொன்னார். நின்று அவங்க எல்லாம் அதை ப்ரொமோட் பண்ணாங்க. அதே மாதிரி தான் வந்து ஐம்பத்தி ஏழு எலெக்ஷனில் இது ஐம்ப நாற்பத்தொம்பதில் வந்து கட்சி ஆரம்பித்த உடனே, திமுக ஆரம்பித்த உடனே அன்னைக்கு கைத்தறி நெசவாளருடைய நிலைமை வந்து மிக பரிதாபமான நிலைமையில் இருந்தது. பல பேர் தற்கொலை பண்ணிட்டு சக சகர ஆரம்பிச்சது. எங்கள் எங்கள் என்னுடைய சேலம் மாவட்டம் தான் கைத்தறி துறைக்கு பெயர் பெற்றது. பெரும்பாலானவர்கள் கைத்தறி நெசவாளர்கள். அன்னைக்கு திமுக தோழர்கள் வந்து கைத்தறி துணிகளெல்லாம் எடுத்துக்கிட்டு தெருவில் போய் விற்று பணம் சேர்த்து கைத்தறி தொழிலாளர்கள் கொடுத்தாங்க. அப்படியெல்லாம் தான் அந்த கட்சி வளர்ந்தது. திமுகவே வந்து கட்சி கைத்தறி ஆதரித்ததா அவருக்கு முன்னாடி ஆதரிக்கலையாங்கிறது அர்த்தம் கெட்டத்தான், அவ்வளோதான். உனக்கும் ஒரு நான் சொல்கிறேன், பிரபாகரனை பற்றி எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்கு தேவையற்ற விளம்பரத்தை கொடுத்தவன் நீ. அந்த வகையில் பார்த்தா நீ ஒரு முன்னோடி தான், இல்லைன்னு சொல்லலை நான். ஏன்னா எந்த அளவுக்கு இருந்ததுன்னா என்னுடைய மாணவி ஒருத்தி வந்து உன்னை உன் பேச்சை நம்பி பத்தாயிரம் ரூபா அனுப்புகிற அளவுக்கு இருந்த அளவுக்கு நீ பெரிய ஆளாக இருந்திருக்க. ஆனால் அந்த பொண்ணு அதான் சொல்லுச்சு, சார் இவர் சொல்லி தானே சார் நீங்கள் அவர் கூட இருந்ததா சொல்கிறீங்க, நீங்கள் என்னைக்கா பிரபாகரனை பற்றி பேசுறீங்களா சார்? உண்மை, நான் பேசலை, பிரபாகரன் புகழ் பாடலை நான். ஆனால் அந்த புகழ் பாடி என் அப்பன் என் தந்தை அவருக்கெல்லாம் நேற்று என்னென்னமோ கதை விட்டார். அதில் பிரபாகரனுடைய பேர் கொஞ்சம் பெருசாக வந்தது.
நீங்க பிரபாகரன் அவரோட பழகிருக்கீங்க
சரி, இது எத்தனாவது தடவை நான் சொல்கிறது எனக்கு தெரியல, இதை ஒவ்வொரு சேனல்லையும் சொல்லியிருக்கிறேன். பிரபாகரன் எங்கள் வீட்டுக்கு எடுத்து அப்படி தாங்க இருந்தார்.
சேலத்துல, சென்னையில.
இங்கே சென்னையில் அவர் அவர் உமா மகேஸ்வரன் ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருந்தாங்க. அவங்க குடியிருந்த வீட்டை கொடுத்தது வந்து நெடுமாறன் ஐயா. கொஞ்சம் தள்ளி வந்து பத்மநாபா இருந்தார். அதையும் கொஞ்சம் தாண்டி ஸ்ரீசபா இருந்தார். சா மாலை நேரங்களில் இந்த நாலு பேரும் வந்து உக்காந்துருவாங்க. எங்கள் அண்ணன் வந்து சபாநாயகர் அப்போ அவருடைய வரவேற்பு அறையில் உக்காந்துருவாங்க. உட்காந்து அவங்க பாட்டுக்கு எல்லா பிளானும் நடக்கும். நான் காஃபி கீஃபி எல்லாம் கொடுத்துட்டு உட்காந்துருப்பேன். எல்லாம் எங்கள் வீட்டில் தான் எல்லாம் நடக்கும். என்னுடைய அண்ணனுடைய செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ் சொன்னாங்க, சார் இவங்களையெல்லாம் நீங்கள் அனுமதிக்கக்கூடாது, இது சபாநாயகருடைய வீடு, இதில் இவங்க பேசுகிறது எல்லாமே நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம், எல்லாமே ஒரு மாதிரியாக இருக்குது, நல்லதில்லை சார் அப்படின்னு. நான் அப்போ அவங்கக்கிட்ட சொன்னேன், இன்னும் தடை எதுவும் விதிக்கலையா, அப்படி தடை ஏதாவது விதிச்சிருக்காங்க? அதெல்லாம் இல்லை சார், ஆனால் ஆபத்து அப்படின்னா. காலையில் டிஃபனுக்கு பிரேக்ஃபாஸ்ட் நான் கா ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிக்கிட்டு இருப்பேன். கரெக்டாக வருவார். இவங்க ரெண்டு பேர் வருவாங்க, மூணு பேர் வருவாங்க, மாத்தையா ஒருத்தர், மூணு பேர் வருவாங்க. வந்து என்னோட உட்காந்து சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு என் கார்லேயே ஏறிக்குவாங்க. நான் வந்து பிரசிடென்சி காலேஜுக்கிட்ட அவங்கள இறக்கி விட்டு நான் போயிடுவேன். இது ரெகுலராக நடந்துகிட்டு இருந்தது. அது எங்கள் வீட்டில் உக்காந்துக்கிட்டு எங்கள் சாப்பாட்டு டைனிங் டேபிளில் உட்காந்துக்கிட்டு ஈழத்தை ஈழ நாடு அமைஞ்சிருச்சுன்னா, தமிழ் ஈழம் அமைஞ்சிருச்சுன்னா அந்த ரூபா நோட்டுகள் எப்படி இருக்கணும், இந்த நாணயங்கள் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் வீட்டில் உட்காந்து டிசைன் பண்ணாங்க.
ம்.
கொடி எப்படி இருக்கணுங்கிறதெல்லாம் டிசைன் பண்ணாங்க. அப்போ சொ அப்போ சொல்லுவார் அவர், டாக்டர் நீங்கள் நாங்கள் கொடியேற்றுகிற நேரத்தில் அந்த இடத்தில் நின்று எங்களுக்கு சிறப்பு செய்ய வேண்டும் அப்படிம்பார்.
ம். ம்.
ஆனால் அன்னைக்கு இருந்தது, அன்னைக்கு அந்த சூழ்நிலை என்னன்னாக்கா இந்திரா காந்தி இவங்களுக்கு முழு ஆதரவு கொடுத்தாங்க.
ஓ!
எம்ஜிஆர் முழுக்க முழுக்க சப்போர்ட்.
புலிகளுக்கு.
இது அதே சமயத்தில் நான் பலமாக கவனிக்கப்பட்டேன். என்னை வந்து சிபிஐயில் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஒரு சிச்சு ஒரு தடவை அது உங்களுக்கு தே எல்லாம் தேடி கேள்விப்பட்டிருப்பீங்க, பாண்டி பஜாரில் துப்பாக்கி சூடு, இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க. அந்த கேஸு, அந்த வழக்கு சம்பந்தமான பல விஷயங்களில் வந்து எம்ஜிஆர் பல க உத்தரவுகளை சொல்லி எங்கள் அண்ணன்கிட்ட சொல்லி அது என் மூலமாக நிறைவேற்ற சொல்லிட்டார். அது சொல்லுவார், இதுக்கு என்ன பண்ணுங்கிறத சொல்லிட்டு எங்கள் அண்ணன்கிட்ட சொல்லுவார், ராஜாராம் அவனை அனுப்புங்க, அவன் போயிட்டு விட்டுரும் அப்படின்னு. ஏன்னா இதில் சபாநாயகர் போனாக்கா ஒரு மாதிரி ஆகும். அது வந்து இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை வேற, நாளைக்கு அது வந்து வேற மாதிரி மாறுங்கிறதுனால அது வந்து அவனை அனுப்பு அப்படின்னு. அதனால நான் தான் போயிட்டு வருவேன். என் அப்பா வந்து மாணவர் தலைவர் ஜனார்தனன் இருந்தார், அவர் இறந்துட்டார். அவரும் நடந்தால் போவோம். எங்களுடைய சந்திக்கிற இடங்கள்லாம் இப்போ வீட்டில் முடியலன்னாக்கா கலங்கரை விளக்கம் இருக்குது, அதுக்கு போய் பக்கத்தில் போய் அந்த பீச்சில் அங்கே தான் உட்காந்துருப்போம். அங்கே போய் உட்காந்தோம்னா இவங்க எல்லாம் வந்துடுவாங்க. உட்காந்துட்டு அங்கே உட்காந்து அப்போ போயிட்டுருக்கும் கதை. எங்கேருந்து வர்றாங்கன்னு தெரியாது, திடீர்னு பார்த்தா அப்படியே வந்து வந்து நிற்பாங்க. எல்லாம் ஒரு இப்படியெல்லாம் நாங்கள் நடத்திக்கிட்டு இருந்தோம். ஏதாவது அவருக்கு தெரியுமா?
அதான் என்ன சொல்றாருன்னா, தலைவரை பார்த்ததுக்கு பிறகுதான் வந்து எனக்கு பெரியார் மீது இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எதிர்மறையா, நான் அதுக்கு முன்னாடி பாராட்டி பேசினேன் தான், அதுக்கப்புறம் தலைவரை பார்த்த பிறகு படிச்ச பிறகுதான் அவர் தமிழ் என்ன மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காரு, தமிழர்களை எப்படிலாம் நடத்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயம் சொல்லி இப்ப பெரியாரை எதிர்க்கிறேன் அப்படிங்கிறாரு.
அவர் அவர் அவருடைய இதை பேச்சை நீங்கள் பார்க்கலன்னு நினைக்கிறேன். தமிழ் விடுதலை புலிகள் வந்து சொல்லித்தான் எனக்கு பெரியாரை பற்றியே தெரிஞ்சது. பெரியார் எவ்வளோ தொ தொட்டு செய்திருக்காருன்னு பேசுனது தான் இருக்குது. அதே மாதிரி தான் இது. அதான் நான் தான் சொல்கிறேனுங்களே, இதில் அவருக்கு மிகப்பெரிய ஆதாயம் இருக்கிறது. நாம் நினைக்கிற மாதிரி அவர் கோமாளி அல்ல, காரிய பைத்தியம் சொல்லுவாங்க. நமக்கெல்லாம் பைத்தியம் பிடிச்சா நம்ம வீட்டுக்கிற சாமானை தூக்கி வெளியில் போடுவோம். அந்த ஒரு குரூப் இருக்கானுங்க, அவனுங்களுக்கு பைத்தியம் பிடிச்சுன்னா தெருவில் இருக்கிற சாமான்லாம் எடுத்து தான் வீட்டுக்குள்ளார போட்டுக்குவானுங்க. அது பெரியார் சொன்னது, அது யாரை பற்றி சொல்லியிருப்பாரு உங்களுக்கு தெரியும். அது மாதிரி ஆள் இவர். பெரியாரை தாக்கி பேசுகிறாருன்னா அதில் ஏதோ மிகப்பெரிய ஆதாயம் ஆதாயம் இருக்குது.
அதான் அவர் வந்து இப்ப பெரியாரியத்தையும் திராவிடத்தையும் ஒழிப்பேன்னு சொல்லியிருந்தாரு. இப்ப என்னன்னா, அது வந்து நான் எதிர்க்கிறது என்னுடைய விஷயம் கிடையாது, தமிழ் வாழ்க, தமிழ் தேசியம் வாழ்கங்கிறது தான் என்னுடைய விஷயம் அப்படிங்கிறாரு.
ஏதோ பட் இதில் இது பெரியார் எது அவருக்கு நெருங்கினவங்க தான் எனக்கு சொன்னாங்க. இது டாக்டர் நீ நினைக்கிற மாதிரி இல்லை, இதில் அவர் மிகப்பெரிய ஆதாயத்தை வாங்கிக்கிட்டு இருக்காரு, அவரை நீங்கள் அப்படி நினைக்காதீங்கன்னாங்க. அதுதான் உண்மை
அதான் அப்ப ஸ்ட்ரெயிட்டா சொல்லிட்டு எதிர்ப்பு ஒழிக்கிறதா என்னுடைய கொள்கை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்ப வந்து மாத்துறாருங்கிறது தான் விஷயம்.
சார். சைமன் சார் அவர் பேர், அவருடைய கடவுள் ஜீசஸ் சார். அதனால லாபம் இல்லைன்னு உடனே சீமான்னு பேரை மாற்றிக்கிட்டு முருகன்னு கடவுளையே மாற்றினவர் சார் ஆதாயத்துக்காக. இதெல்லாம் என்ன பெரிய விஷயம் உங்களுக்கு? என் அப்பன் முருகன்றார். ஒரு சைமன் செபாஸ்டியன் பேசுகிற பேச்சார், என் பாட்டன் முருகன் அப்படிங்கிறார்.
பாட்டன் முருகன்.
கடவுளே மாற்றிட்டு போயிட்டார் சார். ஜீசஸை பேசினா லாபம் இல்லை, ரைட்டு, அவரை தூக்கி இதை எதை பார்த்தா எந்த கடவுள் பார்த்தா அந்த கடவுள் வச்சுக்கிட்டார்.
இல்ல, இப்ப பெரியாரியத்தையோ திராவிடத்தையோ எதிர்க்கிறதுனால என்ன லாபம் அப்படின்றாங்க.
அதை சொல்ல முடியாது சார். ஏதோ ஒரு பெரிய லாபம் இருக்குது. ராத்திரி பேசுறார், காலையில் மாநில கட்சியின் அங்கீகாரம் கிடைக்குது இல்லை, ஒன்றிய அரசனுடைய கருணை பார்வை வந்துருச்சு இல்லை, ஆக ஏதோ பெரிய லாபம்.
ஆனா ஓட்டின் அடிப்படையில அந்த மாநில அந்தஸ்து கிடைக்கலையா?
என்னுடைய இது யோகம் வந்து அவர் ஈரோடு தேர்தலில் அவர் ஜெயிப்பாருங்க.
ஜெயிச்சிருவாரு.
ஆமாம், கண்டிப்பாக ஜெயிச்சிருவார். முடிஞ்சு போச்சு. அதான் சொல்கிறாரு, ஒரு ஓட்டு வா வாங்கி விடுவீர்களான்னு சவால் விடுறாருன்னா என்ன அர்த்தம்? அங்கே எல்லாம் ஏற்பாடு ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதனுடைய முதல் இது தான், முதல் அடி தான் மாநில கட்சியின் அங்கீகாரம்.
ஆனா கேட்கறாங்க, இப்ப செய்தியாளரே கேட்கறாங்க, அவர்கிட்டே கேட்கறாங்க, நீங்க வந்து பாஜகவோட பி டீமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஏ டீம் வந்து திமுக, பி டீம் வந்து நான் தான் அப்படிங்கிறாரு.
அவர் ஏன் சார் இந்த கேள்வி அந்த ஆளுகிட்டே போய் கேட்டால், அக்யூஸ்டுக்கிட்டே போய் கேட்டாக்க அது ஆமாம் நான் நான் குற்றவாளின்னு சொல்லுவார்.
அவர்கிட்ட போய் கேட்குற கேள்வி அது அவருக்கே தெரியும். அது என்ன உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். பழனிசாமி ஒரு ஒரு பி டீமு, இந்த ஒரு சீமான் ஒரு பி டீமு, விஜய் ஒரு பி டீம்னு உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். இது தெரியாத மாதிரி நீங்களும் கேட்டுக்கிட்டே இருப்பீங்க, நானும் விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். எத்தனை தடவை தான் சார் கொடுக்குது? எத்தனை தடவை தான் கொடுக்குது? இன்றைக்கி தமிழ்நாட்டில் எதிர்கட்சி அரசியலே வந்து கோமாளித்தனமாக இருக்குது, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் எதுவுமே அங்கே நடக்கலை.
ஆனா இப்ப அவரை எதிர்த்து பெரியாரிஸ்ட்லாம் வந்து அவர் வீட்டை முற்றுகை போராட்டம்லாம் நடத்துறாங்க. இவங்க ஒரு சைடு வந்து நாம் தமிழரே வந்து கட்டையை வச்சிருக்கிறாங்க. கட்டையை வச்சிருக்கிறத பெருசாக்குறாங்க, அவங்க மேல வழக்கெல்லாம் போடப்படுது. திமுகவினர் மீது வந்து எந்த ஒரு விஷயமும் பண்ணல, த பெரியாரிஸ்டுகள் மேல எந்த ஒரு வழக்கும் பதியப்படலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாரு.
அது அதான் ஆக பெரியாரிஸ்டுகள் வந்த உடனே ஒரு கட்டையை தூக்கிட்டு போறாரு இல்லையா, இதை வச்சு ஒரு பாலிடிக்ஸ் பண்றாரு பார்த்தீங்கல்ல. பெரிய ஆதாயத்தை நான் சொன்னேன் இல்லையா, அப்போ இந்த ஆதாயம் கிடைச்சிருச்சு இல்லையா, இதை வச்சுட்டு ஒரு ஆதாயம் பார்த்துட்டார் பாரு. அதான் சீமான்.
திமுக மட்டும்
இப்போ வந்து ஒன்று ஒரு கேள்வி கேட்குறேன், பெரியார் திராவிட கழகத்தோட இவர் கட்சி பெருசா? அவங்கள ஏற்றுக்கிட்டு குண்டாந்தடி எடுத்துக்கிட்டு போறாங்கன்னா இவங்க எவ்வளோ பெரிய ஆட்களாக இருக்குன்னு இவங்க பின்னாலே யார் இருந்திருந்தாக்கா இந்த தைரியம் அவருக்கு வந்திருக்கும். சொல்லுங்க பாருங்க, இதான் கேள்வி. அவ்வளோ பெரிய அமைப்பு, எத்தனையோ காலாகாலமாக இருக்கிற ஒரு அமைப்பை சேர்ந்தவர்கள் வந்து ஒரு போராட்டம் நடத்துகிறாங்கன்னா அந்த போராட்டத்துக்கு ஏற்றுக்கிட்டு ஒரு அஞ்சு பேர் குண்டாந்தடி எடுத்துக்கிட்டு வந்து நிற்கிறாங்கன்னா எந்த தைரியத்தில் நின்னாரு? அவருக்கு பின்னாடி ஆட்கள் இருக்காங்க. இதெல்லாம் நீ செய்யுன்னு சொல்லியிருக்காங்க. பெரியார் கட்சியை சேர்ந்தவங்க வந்து மறியல் பண்ணாங்களா இல்லை அந்த மறியலையும் இவரே ஏற்பாடு பண்ணாராங்கிறதா என் கேள்வி. அப்படி ஒரு மறியல் நடந்ததாகவும் அவர் வீட்டுக்கு எதிர்ப்பாக வந்ததாகவும் அதை தடுக்கிறதுக்கு எங்கள் இவருடைய ஆட்கள் வந்ததாகவும் கணக்கு காட்டுறாரு. இது ஒரு ஷோ. சினிமா டைரக்டர் சார், நல்ல அற்புதமான இது.
ஆனா ரெண்டு தரப்பினருமே இருக்காங்க. இப்ப நாம் தமிழர் கட்சின்னு ஒரு பக்கம்னா திமுகவினர் ஒரு பக்கம் இருக்கிறாங்க, ரெண்டு பக்கமும்.
அடிச்சுக்கிட்டு இருக்கணும் இல்லை சார், ரெண்டு பேரும் பிடிச்சிக்கிட்டு போஸ்ட் தானே கொடுத்துருக்காங்க.
இப்ப இவங்க வந்து கட்டையட்டு வந்து பாதுகாப்புக்குன்னு சொல்லிடுறாங்க.
பாதுகாப்புக்கிட்டாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, உபயோகமாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக அவ்வளோ தூரத்துக்கு வீரமாக வந்தோம், அடிச்சிருக்கணும்ல, ஏன் அடிக்கல? ரெண்டு பேரும் ஒரே ஆளை ஏற்பாடு பண்ணுது, ரெண்டு பேரும் ஒரே கூட்டம். எனக்கும் எதிர்ப்பு இருக்குது, என் வீட்டை எதிர்க்கிற அளவுக்கு நான் பெரிய ஆளுன்னு காட்டிக்கிறதுக்கு அவர் நடத்தின ஷோ. அடுத்த விளம்பரம்.
இது இப்ப எங்க வீட்டை முற்றுகையிடணும் அப்படின்னா வந்து அதுக்கெல்லாம் வந்து இந்த அரசு வந்து அனுமதிக்குது. ஒரு போராட்டம் நடத்துறதுக்கு அனுமதிக்க மாட்றாங்க. பாஜக ஒரு போராட்டம் நடத்துறாங்க, கைது பண்றாங்க. பாமக நடத்துறாங்க, கைது பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த வந்து சொல்றாரு எதிர்கட்சியினர்.
வேற யார் நடத்தி கைது பண்ணாம விட்டாங்க? எந்த போராட்டத்தை வந்து நடத்த விட்டு கைது பண்ணாம விட்டாங்க அதை சொல்லுங்க.
இப்ப திமுகவோ கூட்டணி கட்சிகளோ நடத்தக்கூடிய போராட்டம் மாநாடு,
திமுக என்ன போராட்டம் நடத்திச்சு, திமுக என்ன போராட்டம் நடத்தி அதை தடுக்காம விட்டாங்க சொல்லுங்க.
இவர் முற்றுகை போராட்டம் நடத்துறாங்க வீட்டு முன்னாடி வந்து திமுகவினரா நடத்துறது.
இது அது இவர் குண்டாந்தடி வச்சு நின்னார்ல, அதை தடுக்கல இல்லை.
தடுத்திருந்தா அவங்கள கைது பண்ணியிருப்பாங்கல்ல.
ஆளுநரை கண்டிச்சு ஒரு போராட்டம் பண்றாங்க. அதுக்கு நேத்து அவர் வெளிநடப்பு பண்றாருன்னா இன்னைக்கு
ஆளுநரை கண்டித்து என்ன போராட்டம் பண்ணாங்க? தீர்மானங்கள் தாங்க போட்டாங்க. தீர்மானம் அது என்ன, எம்எல்ஏ எல்லாத்தையும் கைது போவது, சட்டமன்றத்திலே கைது பண்ணுங்கிறாரா? அவருடைய நாலேஜ் அதுதான். அதை வந்து நீங்களும் ஒரு கேட்குறீங்க.
இல்ல, அவர் என்ன சொல்றாரு, நேத்து வந்து ஆளுநர் இப்ப வெளிநடப்பு பண்றாரு சட்டப்பேரவை நட பேசாம அப்படின்னா, திமுக அன்னைக்கு நைட்டே பிளான் பண்ணி காலையில வந்து அவரை எதிர்த்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. அதுக்கு இப்ப
கண்டன ஆர்ப்பாட்டம் எங்கே நடத்துனாங்க?
அது அப்படி சொல்றாரு அவர்.
கண்டன ஆர்ப்பாட்டம் எங்கே நடத்துனாங்க? சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டாங்க. அதே அவர் ஆர்ப்பாட்டங்கிறாரா? புரியலையே. நான் தான் சொன்னேனே, அவர் மனநிலை இழந்து விட்டார். அவர் மனநல வைத்தியரை பார்க்கறது நல்லதுன்னு ஆசிரியர் வீரமணி ஐயாவும் அதான் சொன்னார். அவர் இப்படியெல்லாம் சொல்கிறாருங்கன்னு போது பைத்தியத்துக்கு வைத்தியம் தான் தேவையோடைய விளக்கம் தேவையில்லைன்ட்டு போயிட்டார். முடிஞ்சு போச்சு. வைரமுத்து இன்னும் அழகாவே சொன்னார், நான் இன்னைக்கு சைவம்னார். என்னை கொலகாரராக்காதீங்க, அசைவம்னா அதான் அர்த்தம். நான் இன்றைக்கு சைவம், இந்த கேள்வியெல்லாம் கேட்காதீங்க அப்படின்னு. அவ்வளோதான், ஒரே வரியில் அவரை தூக்கி குப்பையில் வச்சு விட்டாங்க. ஆனால் நீங்களாம் சீமானுடைய காதலர்கள், அப்படியே உருகி உருகி அப்படி எனக்கு தெரிஞ்சு இருபதாம் நூற்றாண்டில் சீமானுக்கு கிடைத்த ஒரு மீடியா கா இது வந்து எந்த பின்னணியும் இல்லாமல், ஒரு செய்துமே இல்லாமல் ஒரு பெரிய விளம்பரத்தை ஒரு தமிழ்நாட்டில் கிடைச்சதுன்னாக்கா சீமானுக்கு நீங்கள் கொடுத்த விளம்பரம்.
சரி பார்ப்போம் சார், உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.